ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் 1000, 488ஆம் பாசுரம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 15ஆம் பாசுரம். எள்ளே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையின்மின் நங்கைமீர் போதர்கின்றேன், வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதா உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போன்றெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இளங்கிளி போன்ற பெண்ணே, என்னே என்னே நீ இன்னமும் உறங்குகிறாயே என்று எழுப்பச் சென்ற தோழியர்கள் கூற, பெண்களே இதோ வருகிறேன், சிறு சிறு என்று என்னை அழைக்காதீர்கள் என்று உறங்கிக் கொண்டிருந்தவள் கூற, மீண்டும் எழுப்ப வந்தவர்கள், உன் வாய்ப்பேச்சினால் நீ வல்லமை உடையவராய் இருக்கிறாய் என்பதனை நாங்கள் முன்பே அறிந்த ஒன்றுதான் என்று கூற, அவளோ நீங்கள்தான் வாயாடிகளாக இருக்கின்றீர்கள், ஒருவேளை நானேதான் அப்படியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்று கூற, எழுப்ப வந்தவர்களோ உனக்கென்று தனி உடைமையை உடையவளாக்கி இருக்கிறாய் என்று சொல்ல, அவளோ எல்லாரும் வந்துவிட்டார்களா என்று வினவ, வந்தார்கள், அவர்களை நீயே எண்ணி பார்த்துக்கொள் என்றனர். வலிய குவலயாபீடம் என்னும் யானையை கொன்றவனும் பகைவர்களை அழிக்கவல்ல ஆற்றல் பெற்றவனும் மாயவனுமாகிய ஸ்ரீ கண்ணபிரானை பாடும் பொருட்டு நீ விரைந்து எழுந்து வருக என்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.